ஒரு நாகப்பாம்பு இருந்ததுன்னு அது காது கிடையாது, கண்ணு தான் பார்க்கும், கண்ணு தான் கேட்கும். ஒரு கருவி பார்க்கும் கேட்கும். ஒரு யானை இருக்குது, அது கை கிடையாது, கால் தான், தும்பிக்கை. இந்த தும்பிக்கை வழியாக தான் சுவாசிக்கும். நம்ம எதாவது கொடுத்தா வாக்கும். இப்படி வாழைப்பழம் கொடுத்தா யானை என்ன செய்யுது? தும்பிக்கை அதை வாக்குது இல்லை. அப்போ ஒரு தும்பிக்கையை ரெண்டுக்கு பயன்படுத்துது, கையாவும் பயன்படுத்துது, மூக்காவும் பயன்படுத்துது. இப்போ ஒரு பாம்பு எப்படி காதாவும் கண்ணாவும் பயன்படுத்துதோ ஒரு கருவியை, ஒரு யானை எப்படி ஒரு கருவியை கையாவும் மூக்காவும் பயன்படுத்துதோ, அதுபோல் கடவுள் வஸ்துவா இந்த ஆகாயமாய் உலகமாகவும் இருக்காது, கடவுளாகவும் இருக்காது. இங்கே இருக்கிற கடவுளும் இங்கே இருக்கிற உலகமும் இது வெளிதான். அப்போ ஒரு கருவியை ரெண்டு விதமாக பயன்படுத்துகிற மாதிரி ஒரு வஸ்தி, ஒரு வெளி, ஒரு ஆகாயம், ஒரு பரம்பிரம்மம், பரமாவும் இருக்குது, உலகமாகவும் இருக்குது. பரங்கிறது நீங்கள் பார்க்குற சிலாரூபமாக எல்லா கடவுள், நீங்கள் நினைக்கிற கடவுள்கள், தெய்வங்கள், அதுவும் இந்த உலகமாக வளர்க்கறது ரெண்டுக்கு அடிப்படையாக இருக்கிற வஸ்தி இந்த ஆகாயம் தான். ஓதா உணர்வது நீதான் உணர்வது ஏதோ வெளி என அருளிய குருநாதா. இந்த ஆகாயம் தான் இங்கே கடவுளாக இருக்கு. அந்த லிங்கமாக இருக்கு. நந்தியை தொட்டு கும்பிடுங்க, நந்தி இருக்கிற ஆகாயத்தை கும்பிடுறீங்க. அதுக்குள்ள அந்த ஆகாயம் இருக்கும்போது அதுக்கு பவர் சொல்லுறா. கிரைண்டருக்குள்ள கரண்ட் இருந்தால் பவர் அரைச்சி கொடுக்கும். மிக்சிக்குள்ள கரண்ட் இருந்தால் பவர் அரைச்சி கொடுக்கும். ஜூஸ் கரண்ட் இருக்குது. உலகம் இந்த வெளி பூராவும் கரண்ட்டு, மின்காந்த அலைகள், எலக்ட்ரோ மேக்னெட்டிக்கல் செய்யப்பட்டது இந்த ஆகாயம். இது எங்கேயுமே இருக்குது, எனக்கு உள்ள இருக்கு, வெளியே இருக்கு. இதுக்கு ஆரம்பம் கிடையாது, முடிவு கிடையாது, அழிவு கிடையாது. கடவுளுக்குள்ள அத்தனை இலக்கணமும் இந்த வெளிக்கு பொருந்தும். இது எல்லா இடத்துக்கும் ஊடுருவி இருக்குது. இப்படி கொப்பளிச்சு இருந்தது, உருவங்களாகவும் இருக்கும். உங்கள் உருவங்களாகவும் இந்த வெளிதான் உருவங்களாக உருவம் வெளியே கொப்பளிச்சு இருந்தது. கொப்பளிச்சுக்குள்ள அதுக்குள்ள கரண்ட் பாஸ் ஆகுது. அந்த கரண்ட் தான் வேற. கற்பனை பண்ணுறது தான். இவருக்கு ஒரு வாழ்க்கை, உனக்கு ஒரு வாழ்க்கை, அவங்களுக்கு ஒரு வாழ்க்கை, எனக்கு ஒரு வாழ்க்கை. நம்ம இமேஜின் பண்ணிக்கின்னு அந்த வாழ்க்கையில் வரக்கூடிய தோற்றங்களோட குழாவிக்கணும், உறாவாடிக்கணும், வெறுத்துக்கணும். நம்ம ஏதோ பார்க்க இந்த வெளியை மறந்து வாழக்கூடிய மாயையில் சிக்கினுக்கிறோம். ஒரே வெளி இங்கே இருக்கிற அத்தனை தோற்றங்கள் தோற்றங்கள் தோற்றங்களை சொல்கிறேன். ஆப்ஜெக்ட் அதுக்கு மேலே நான் போகல. ஏன்னா அதுக்கு மேலே ஒன்று இருக்குது. என்ன இருக்குன்னா, உன் உருவம் இந்த வெளிதான், இந்த கடவுள் உருவமும் அந்த வெளிதான், என் உருவமும் அந்த வெளிதான். அந்த உருவத்துக்குள்ளே ஒன்று உலாவுது இல்லை, உயிர் இருக்குது. எல்லாருக்கும் உயிர் ஒன்றுதான். நம்ம எல்லாரும் தூங்கிட்டோம்னா ஒரே பார்த்தா இருப்போம் இல்லையா? எல்லாரும் தூங்கிட்டோம்னா உயிர் இருக்கும், உடம்பு இருக்கும். அந்த அந்த காலம் வந்து இப்போ மனசு அதுதான் வித்தியாசப்படுத்தி. அதுதான் நீ வேற, நான் வேற, அவர் வேற, இவர் திட்டுறாரு, நீ கோச்சுக்கிற, நீ கொஞ்சம், நீ உழவாங்க, நீ வெறுக்கிற, எல்லாம் உன்னுடைய மனோ கற்பனை. அதுதான் டிஃபர் ஆகிறோம். மற்றபடி எதுவும் நம்ம சதையெல்லாம் எல்லாருக்கும் ஒன்று தானே. சிசுக்கள் ரத்தம் சிவப்பு எல்லாருக்கும் ஒன்று தானே. நரம்பு நவதியால் எல்லாருக்கும் தானே உங்களுக்கு. ஊனேர் எலும்பு சீச்சி மரங்கள் ஒரே நரம்பு தசமானம் எல்லாருக்கும் இருக்குது.
எது வித்தியாசப்படுத்துது? நினப்பு. நான் ஒரு வாழ்க்கை வாழறேன், இன்னார் தான் எனக்கு மனைவி, இவங்க தான் எனக்கு குழந்தை, இவங்க பேசிட்டாங்க, இவங்க இப்படி தான் இருப்பாங்க, எல்லாமே நானா நிகழ்ச்சி வச்சு இந்த உண்மை நிகழ்ச்சியை நான் அறிந்து அதை கலந்து நானா பண்ணிக்கிற வேலையை தவிர அடிப்படையில் உருவங்களும் உணர்வும் இந்த வெளியும் இங்க இருக்கிற சிலாரூபமாக இருக்கிற அத்தனை கடவுள்களும் ஒரே விஷயம். அந்த ஒரு விஷயம்தான் கடவுளாகவும் இருக்குது, ஏகங்களாகவும் இருக்குது. உங்களுக்கு புரியுதா இப்போ ஏதாவது? இப்போ சீனிவாசன் அப்படிங்கிற ஒரு நபர், தன்னை சீனிவாசன் நினைக்கக்கூடிய நபர், அந்த உருவமும் இங்கே இருக்கிற சிலாரூபங்களும் இவர் கடவுள் நினைக்கிற அந்த கடவுளும் அவர்கிட்ட இருக்கிற நான்கிற உணர்வு தான் தும்பிக்கை. அதுதான் நாகத்தினுடைய கண்ணு. அந்த நான்கிற உணர்வு ரெண்டு விதமாக பயன்படுது. ஒன்று கடவுளாகவும் நினைக்குது, ஒன்று உலகமாகவும் பார்க்குது. ஸோ இதுக்குள்ளார நினைக்க இருக்கிறீங்க, கடவுளாகவும் நீங்கள் தான் நினைக்கிறீங்க. இடையில மனம்தான் உங்களுக்கு வித்தியாசப்படுத்தி காட்டு. இது விளங்கலான்னு சொல்லுங்க. அது உங்களுக்கு புரியுதா? கொஞ்சம் உள்ளே போக முடியுதா? நினைக்க முடியுதா? அது மனசுக்குள்ள நினைக்க முடியுதா பாருங்க. ஒவ்வொருத்தரும் நான்கிற உணர்வு தான் இத்தனை உருவங்களை கடவுளாகவும் இருக்குது. நான்கிற உணர்வு தான் தும்பிக்கை. அது கையா உலகமாக இருக்குது, அது நாசியா கடவுளை. நீ கடவுள் நினைக்கிறீங்கல்ல, மனசை நினைக்கிறீங்களோ, வெளியே பார்க்குறீங்களோ, இந்த செலா கூட அப்படிதான், சாமி கூட அப்படிதான்.